Welcome to the Hidden Real channel. இன்றைக்கி நம்ம மேங்களூரில் இருக்கக்கூடிய ஸ்ரீ மங்களாதேவி டெம்பிளுக்கு வந்திருக்கிறோம். இது வந்து ஒரு பாப்புலர் டெம்பிள். அது வந்து என்னது இந்த பூஜா நேரங்களில் வந்து இது ஒரு பெரிய ஃபேமஸ். எப்படி மைசூர் ஃபேமஸோ அதே மாதிரி தசரா பீரியடில் இந்த கோயில் வந்து ஃபேமஸ். இது நம்மளுக்கு வந்து உள்ளே எடுக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. நம்ம வெளியில் மட்டும் அப்படியே காட்டிட்டு போகலாம். வியூவர்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். எவ்வளோ அழகான கோயில் பாருங்கள். அதை காட்டுறதுக்கு தான் நம்ம உள்ளே எடுக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. வெளியில் எடுத்து பார்ப்போம். வாங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே சில லெட்டர்ஸ் இருக்கு பாருங்க. சான்ஸ்கிரிட்ல எழுதுற மாதிரி தெரியுது. இது வந்து சான்ஸ்கிரிட், சான்ஸ்கிரிட், பிராமி, பிராமி, தமிழ் பிராமி, அதே தமிழ் பிராமி. இது அவர்கிட்ட கேட்டதுக்கு என்ன சொல்றாருன்னா, பிராமி எழுத்து அப்படிங்கிற பிராமி எழுத்து சொல்றாங்க. பிராமி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. இது தமிழ் பிராமியான்னு கேட்டேன். இல்லை, அப்படி அது தெரியலன்னு சொல்லிட்டாங்க. இதுதான் பிராமி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதை கொஞ்சம் பட் நம்மளுக்கு என்னன்னு தெரியல. பட் இங்க எழுதிருக்கிறாங்க. பட் ஒரு பிராமி எழுத்து தான் பிராமி எழுத்துன்னு சொல்றாங்க. இங்க வந்து எல்லாம் அந்த இதெல்லாம் தசாவதார காட்சி. பெர்மிஷன்
இல்லை இல்லை, என்ன வேணும், என்ன கேட்க?
அப்படியா? வாங்க. இது என்ன எழுத்துன்னு கேட்டேன். இந்த சார்.
பிராமி எழுத்துன்னு சொல்லுவாங்க சார்.
பிராமி, தமிழ் பிராமின்னு சொல்றாங்க, வட்டெழுத்துக்கள். ஆனா பிராமி இது கன்னடம், மேலே இருக்கிற கன்னடம்.
இதெல்லாம் கன்னடம் வந்து.
இது என்ன சொல்றாங்கன்னா, தமிழ் பிராமி எழுத்துக்கள் தான் ஃபர்ஸ்ட். அதுல இருந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. தமிழ்ல இது பிராமி எழுத்துன்னு தான் அது பேர். தமிழ் பிராமின்னு எழுத்துக்கள்.
இது வந்து கன்னட பிராமி சொல்லுவாங்க, பட் இது
ஆமா ஆமா ஆமா, இதுதான் கன்னடம்.
ஆமாம்.
இந்த எழுத்துக்கள் தான் நமக்கு வட்டெழுத்தை டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க.
பழைய எழுத்து.
ஆமாம் ஆமாம், இதுதான், அதைத்தான். சரி, நம்ம கூட வந்து குருக்கள் இருக்கிறாங்க, அந்த கோயிலுடைய குருக்கள். அவங்க வந்து நம்மளுக்கு இந்த டவுட்டை வந்து கிளியர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பிராமி எழுத்துக்களை வந்து கன்னடத்தில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறாங்க. அதைத்தான் நம்மகிட்ட அவர் சொல்லிட்டு போறாங்க. தசாவதார காட்சிகள் எல்லாம் ஆல்மோஸ்ட் இங்கே கொஞ்சம் இது பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு கோயில் இருக்கு. கோயில் நம்முடைய கருவறை நம்ம எடுக்கிறது இல்லை, அதனால கருவறை காட்டணும். இந்த கோயிலுடைய இதுதான் கோயிலுடைய இது. ஆல்மோஸ்ட் ஒரு கேரளா டைப் கோயில் மாதிரி தெரியுது.
ஆல்மோஸ்ட் கேரளா டைப் தான்.
கேரளா டைப் தானே?
மங்களூர் ஃபுல்லாக கேரளா கேரளா எல்லாம் போனாலும் எல்லாம் ஒரே மாதிரி தான்.
ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த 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 ஸ்ட்ரக்சர் கேரளா ஸ்ட்ரக்சர் மாதிரி.
கேரளா ஸ்ட்ரக்சர் தான் எல்லா இடத்துலையுமே. மங்களூர் டு கர்நாடகா, கேரளா வந்து கேரளா ஸ்ட்ரக்சர் தான்.
இதெல்லாம் என்னங்க இந்த கல்?
இது வந்து சேஃப்டி கார்டு சொல்லுவாங்க.
இது சேஃப்டி கார்டு.
ஆமாம், இவருக்கு வந்து மூர்த்திக்கு வந்து சேஃப்டி கார்டு.
சேஃப்டி.
நமக்கு ஸ்கின் மாரி அவங்களுக்கு.
இந்த கல்லுகளை என்னன்னு கேட்டோம் நம்ம அவங்ககிட்ட. இதெல்லாம் இந்த கோயிலுடைய சேஃப்டிக்காக அதுக்காக வச்சிருக்காங்க.
பலிமூர்த்தி. அதான் தமிழ்நாட்டில் கிடையாது.
ஆ?
இந்த தமிழ்நாடு சைட்லாம் கிடையாது.
அது கிடையாது, தமிழ் சைடு கிடையாது. இங்கே தான் அந்த மாதிரி நான் பார்த்தேன்.
கேரளா அண்ட் கர்நாடகா.
இது பிரசாத பண்ணுறது.
கவர்மெண்ட்.
இது வந்து கிச்சன். இது வந்து பிரசாதம் பண்ணுறதுக்கான, கோயிலுக்கான பிரசாதம் பண்ணுறதுக்கான ஒரு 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 செட்டப். பேக் சைடு தலவிருஷம் இருக்குதாங்க இந்த கோயிலுக்கு? தலவிருஷம் இருக்கா?
அரச மரம்.
அது என்ன மரம்?
அரச மரம்.
அரச மரம்.
சரி.